பயத்தை ஜெயிப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இந்த வசனம் நாம் யார், தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்பதை தெளிவாக கூறுகிறது. பல சமயங்களில் நாம் நம்முடைய வாழ்க்கை சூழலில் சிக்குண்டு பயத்தால் கலங்குகிறோம். தோல்வியோ எதிர்காலமோ அல்லது உலகம் தரும் பயத்தாலோ கலங்குகிறோம். ஆனால் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லை. பயம் என்பது சுயநலத்தின் விளைவு. நம்மை நடுங்கச் செய்யும் எந்த ஆவியும் தேவனிடமிருந்து வருவதே இல்லை. மாறாக தேவன் நமக்கு கொடுத்த ஆவியானது மூன்று வல்லமை மிக்க குணங்களை கொண்டுள்ளது. முதலாவதாக பலம். இது உலகத்தை ஜெயங்கொள்ளும் விசுவாசத்தின் பலம். இரண்டாவதாக அன்பு. இது பிறருக்காக தியாகம் செய்யும் கிறிஸ்துவின் அன்பு. மூன்றாவதாக தெளிந்த புத்தி. இது நாம் சரியான முடிவுகளை எடுக்க உதவும் சுய கட்டுப்பாடும் விவேகமும் ஆகும். நாம் பயப்படும் போது இந்த வசனத்தை நினைவில் கொள்ளுவோம். நாம் பலவீனர்கள் அல்ல. நமக்குள் இருப்பது பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியே. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, பயத்தை உதறி தள்ளிவிட்டு தேவன் நமக்குள் வைத்திருக்கும் வல்லமையை கொண்டு தைரியமாக இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவட்டை பின்பற்றி அவர் வகுத்த பாதையில் நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை வழி நடத்துவாராக.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்திய கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.